பெண் தொழில் முனைவோர்களை ஊக்குவிக்கும் விதமாக ஆல் பிசினஸ் உமன் அசோசியேஷன் சார்பாக கோவையில் நடைபெற்ற தொழில் முனைவோர் கைவினைப் பொருட்கள் கண்காட்சியை மாவட்ட ஆட்சியர் கிராந்தி குமார் துவக்கி வைத்தார். கோவையை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வரும் ஆல் பிசினஸ் உமன் அசோசியேஷன் சார்பாக பெண் தொழில் முனைவோர்களை ஊக்குவிக்கும் விதமாக பல்வேறு நிகழ்வுகளை நடத்தி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக ஆல் பிசினஸ் உமன் அசோசியேஷன் ஐந்தாம் ஆண்டு விழாவை முன்னிட்டு கோயம்புத்தூர் தொழில் முனைவோர் கண்காட்சி டாடாபாத் பகுதியில் உள்ள வியாசா மந்திர் அரங்கில் நடைபெற்றது.
நான் ராஜ்குமாருங்க, Managing Director of Chennai Rice Industries India Private Limited, ஈரோடுங்க. All women business அசோசியேஷனோட இன்னைக்கு ஐந்தாவது ஆண்டு விழா நடக்குதுங்க. இங்கே 70+ ஸ்டால் போட்டிருக்காங்க. நல்ல ரெஸ்பான்ஸ் இது பண்ணியிருக்காங்க. மெம்பர்ஸ் எல்லாருமே ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. Thanks for the team.
எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஏன்னா இன்னைக்கு எங்களோட fifth anniversary, all business woman அசோசியேஷனோட fifth ஆனிவர்சரிங்க. So இது கோயம்புத்தூர் ஆண்டர்பிரனர்.